கரைகள் அண்டாத காற்றும் தீண்டாத மனதிற்குள் எப்போது நுழைந்திட்டாய்? உடலும் அல்லாத உருவம் கொள்ளாத கடவுளை போல் வந்து நுழைந்திட்டாய்.
நாங்கள் ராயல் கிஃப்ட் ஹோட்டலுக்கு இந்த வாரம். இன்றைக்கு உங்களுக்கு ஹாப்பி மேரி லைஃப் ஃபர்ஸ்ட்டுக்கு. ஓகே Okay, இந்த ஸ்பெஷல் டேயை உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கொஞ்சம் பேர் கிஃப்ட் வந்திருக்காரு.
Thank you. கொஞ்சம் பேரா?
சின்ன கிஃப்ட் இல்லை, பெரிய கிஃப்ட் ஒன்று வந்திருக்காங்க. யாரா இருக்கும்?
ஆர் எந்த நம்ம ஸ்ரீலங்கா இல்லை வெளிநாடா?
மேபி நீங்கள் சொல்லலாம்.
ஸ்ரீலங்கா வெளிநாடா?
வெளிநாடாகவும் இருக்கலாம், இங்கே ஸ்ரீலங்காவும் இருக்கலாம்.
ஆர் தம்பியா? மதுவா?
இருக்கலாம். யாரா இருக்கு? வேற யாரும் இல்லையா?
உங்களோட மதுவா தான்.
மதுவா நினைக்கிறேன்.
First of all happy married life.
Thank
Thank you.
யாரா இருக்கும்?
I think I guess come brother. உங்களோட
உங்களோட சைட்டில் யாரும் இல்லையா?
சைட்ல தெரியல யாருன்னு. மதுவா தரிக்கும் நினைக்கிறேன்.
வேற யாரும் இல்லையா?
I think நான் மதுவா நினைக்கிறேன். உங்களோட சைடுல சித்தப்பா,
அண்டியா இருக்கலாம்.
யாரு பேர் என்ன அவங்களோட?
நந்தா
எங்க இருக்காங்க?
சுவிஸ்ல,
சுவிஸ்ல இருக்காங்க.
அங்க இருந்தும் வரல.
யூகேயா?
யூகே. தம்பி எங்க இருக்காரு? தம்பி யாரு? எங்க இருக்காரு? யூகே. வேற யாரும்? அவங்க ரெண்டு பேரும் தானா? வேற யாரும் இல்லையா?
அண்ணா இருக்கலாம். அண்ணாவும் இருக்காரு.
அண்ணார பேர்
டினுஜன் லண்டன் தான்.
எங்க இருக்காரு?
லண்டன்.
அங்கே இருந்து வரல. வேற யாரும்?
மதுவா தரிக்கணும்.
தம்பியா தான் நினைக்கும்.
கிஃப்டை பாப்போமா?
காசு
யாரா இருக்கும்? இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் அமௌண்ட் யாரா இருக்கும்? கவலைப்பட போறாங்க.
எனக்கு தெரிஞ்ச மதுவா தான் இருக்கணும். அண்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
தம்பியா தான் நினைக்கும்.
தம்பிட்ட இருந்து வரல,
சித்தப்பாவா சுவிஸ்ல இருந்தா
மேபி இருக்கலாம்.
சித்தப்பா இருக்கலாம். அப்ப
வேற யாரும் இல்லையா?
அண்ணா சுவிஸ்லயும் ஒரு அண்ணா இருக்காரு. அவர் தினேஷ்.
அவர பேர் என்ன? இல்லை, அப்படி வரல. சரி, நாங்க சர்ப்ரைஸை மறைக்க விரும்பல.
சித்தப்பா ஆண்டி அவங்க அனுப்பியிருக்காங்க.
சித்தப்பா 4 பேர் அனுப்பியிருக்காங்க. சித்தப்பா, சித்தி, அவங்களோட பிள்ளைகள் 2 பேரும். என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thank you very much.
Thank you so much. அவங்கள மிஸ் பண்ற மட்டும் சொல்றோம்.
அவங்க இல்லாட்டி அவங்க கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
எகெயின் நாங்கள் ராயல் கிஃப்ட் ஹோட்டலுக்கு சார்பாக merry life, happy merry life.
அந்த கிஃப்டை கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு thanks.
Okay, thank you so much.
உங்கள் அன்புக்குரியவர்களுக்கான சிறந்த தருணங்களை இனிமையாக வெளிப்படுத்த பெஸ்ட் ஆப்ஷன் தான் royalties.lk. royalgifts.lk மூலம் நாட்டின் எப்பாகத்தில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி செய்யலாம். பிறந்த நாள், ஆண்டு விழா, காதலர் தினம் அல்லது எந்த சிறப்பு நாளாக இருந்தாலும் நாங்கள் உங்கள் பரிசை நேரடியாக அவர்களிடம் கொண்டு செல்கிறோம். அழகான பூக்கள், கேக், டெடி, சாக்லேட் மற்றும் கஸ்டமைஸ் செய்யப்பட்ட பரிசுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். நம்பகமான சேவை, விரைவான டெலிவரி, மனதை தொடும் பரிசுகள், இதையெல்லாம் பெற இப்போதே royalgifts.lkக்கு விசிட் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க.
கண்கள் எழுதும் இரு கண்கள் எழுதும் ஒரு வண்ண கவிதை காதல் தானா.